சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் முதல்வர் கனவு கதவு மூடிவிட்டது என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவின் உட்கட்சிகளிலேயே பல எதிர்ப்புகள், செங்கோட்டையன் உட்பட அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையிலும் கடைசியாக அதிமுகவின் நிர்வாகிகளது நிலைமை மாறிவிட்டது. செந்தில் பாலாஜி மூலமாக பல நிர்வாகிகள் கூண்டோடு திமுகவில் சமீபத்தில் 50 நபர்கள் இணைந்ததையும் நாம் பார்த்திருப்போம். தொடர்ச்சியாக அதிமுகவில் நடப்பது என்ன, ஏன் கட்டுப்பாடு இல்லையா என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் 9 மாதங்கள் தான் எடப்பாடியின் சுற்றுப்பயணமும் தோல்வியில் தான் இருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாளர்கள் பெருமளவில் வரவில்லை என்பதை நம்மால் உறுதியாக கூறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களது முதல்வர் கனவிற்கு நிர்வாகிகள் கதவை மூடிவிட்டார்கள் என்றே நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் ஒரே வார்த்தையில் அனைத்தையும் முடித்துவிட்டார். கட்சி வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் நமது இலக்கு. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக அதிமுக ஒன்றிணைவதற்கான ஏற்பாடுகளை கள நிர்வாகிகள் செய்ய வேண்டும். கழக நிர்வாகிகள் இதை மேம்படுத்தவில்லை என்றால் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். தமிழகம் முழுவதும் அதிமுகவினர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் எந்த ஒரு பயனும் கிடையாது. கள நிலவரம் என்ன, எப்படி இருக்கிறது, தொண்டர்களது மனநிலை என்ன என்பதை எடப்பாடியால் புரிந்து கொள்ளவில்லை. செல்லும் இடமெல்லாம் ஏதோ பேசுகிறோம், ஏதோ செல்கிறோம் என்பதற்கேற்ப கடந்த 3 நாட்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் மறுபக்கம் தமிழக வெற்றி கழகம் திமுகவிற்கு எதிராக நேரடியாக பிரச்சாரத்தை முன்வைத்து ஊழலை பற்றியான தெள்ள தெளிவான ஆதாரத்துடன் தெரிவித்து வருகிறது. இப்பேற்பட்ட கள அரசியலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஈகோவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அதிமுக வெற்றியடைவதற்காக ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் செங்கோட்டையனிடம் ஆதரவுகளை கேட்டுள்ளனர். இதனால் செங்கோட்டையன் பக்கம் தற்பொழுது நிர்வாகிகள் பெருமளவில் சூழ்ந்து கொண்டதால் அடுத்த கட்ட நடவடிக்கை பேச்சுவார்த்தை அனைத்தும் செங்கோட்டையன் மூலமாக நடக்கும் என்பதை நம்மால் உறுதியாக கூறலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் என்பது நிர்வாகிகள் கூறுவது சரியா அல்லது அவரே செயல்படட்டுமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.